திமுக கூட்டணிக்கு ஆதரவளிப்பது குறித்து 9ஆம் தேதி முடிவெடுக்கப்படும் என மனிதநேய மக்கள் கட்சி அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு திமுக கூட்டணியில் ஒரு தொகுதி கூட ஒதுக்கப்படாதது கட்சி தொண்டர்களிடையே வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அக்கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். சென்னை மண்ணடியில் நடைபெற்ற கட்சியின் ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கூட்டணி தொடர்பாக வரும் 9ஆம் தேதி நடைபெறும் செயற்குழு கூட்டத்தில் அறிவிக்கப்படும் என தெரிவித்தார்.
2019 நாடாளுமன்ற தேர்தலினுடைய நிலைப்பாடு குறித்து விரிவாக பேசி முடிவெடுப்பதற்காக அவசர தலைமை செயற்குழு கூட்டம் வருகின்ற மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடைபெறவிருக்கின்றது. அதில் எங்களுடைய நிலைப்பாட்டை விரிவாக நாங்கள் அறிவிப்போம்.